إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله أحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனை நாம் உதவி தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். மனிதர்களே, நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரை அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையாக சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான் வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிக உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபித்அத்துகளாகும். ஒவ்வொரு ஃபித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நீங்கள் அறிந்தால் நரகத்திற்கு உரியவர்கள் நம்மிடத்தில் உள்ளார்கள். அவர்கள்தான் தர்காவாசிகள். அழகான முறையில் தங்களுக்கான நரகத்தை உருவாக்குவதில் சிறப்பாக இருக்கிறார்கள். கபர்முட்டிகள் மக்களை கெடுக்கிறார்கள். நம்பிக்கை என்ற பேரில் மக்களை கெடுத்து கொண்டிருக்கும் இஸ்லாமிய பேர்தாங்கிகள் தான் அந்த கபருமுட்டிகள், தர்காவாசிகள். அவர்களை ஒருபோதும் நீங்கள் ஆதரவு அளிக்காதீர்கள். அவர்களுக்கான உதவியும் புரியாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் ஷிர்கு என்ற இணை வைப்பு என்ற பெரும் பாவத்தை செய்து கொண்டு, பெரும் பாவம் இல்லை, அது ஒரு என்ன சொல்றது, துரோகம். அந்த வேறு விஷயங்களை செய்யாதீங்க, அல்லாஹ்வுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கையான லா இலாஹ இல்லல்லாஹே அடித்து ஒட்டச்சி எறியக்கூடிய மனிதர்கள் தான் அவர்கள். ஆகையால் நீங்கள் அவர்களை ஒருபோதும் ஆதரிக்கவே கூடாது. அல்லாஹ் மிக கடுமையாக தண்டிக்கக்கூடியவன், மறுமை நாளில் மிக அதிகமாக கோபப்படக்கூடியவன். நீங்கள் அந்த அல்லாஹ்வை சந்திக்க வேண்டுமென்றால் இந்த மாரி காரியங்கள், இணை வைப்பு, கொலை செய்வது, வட்டிக்கு விடுறது, வட்டிக்கு வாங்குறது, செயல் சாட்சி கழுத்து போடுறது, வட்டிக்கு போடுறது, வீட்டில் சாப்பிட்றது, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நிரந்தர நரகம். இதிலிருந்து நாம் அனைவரும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி வேண்டும். ஆகையால் நீங்கள் அனைவரும் ஒன்றுமையுடன் சேர்ந்து வாழ வேண்டும். மனிதர்கள் நாம் சதிகாரர்கள் சூழ்ச்சியில் விழாமல் ஒற்றுமையுடன் வாழ பழகி கொள்ள வேண்டும். லக்கும் தீனுக்கும் வலிய தீன், அவர்கள் மார்க்கம் அவர்களுக்கு, நம் மார்க்கம் நம்மளுக்கு என்று வாழ வேண்டும். எதனையும் எதுவும் பெருமைப்படுத்தக்கூடாது. இறைவன் ஒருவன் தான் அறியக்கூடியவன். மனிதர்களாக நாம் ஓரிரு கொள்கையில் நிலைத்திருந்து அதை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை உண்மைப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் நாம் கை செய்தப்படுவோம், மறுமை நாளில் கை செய்தப்பட்டு நிற்போம். அந்த விதியத்தை இல்லாமல் நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸுகு அஸ்ஸுக்ரூஃப் அலங்காரம், நாற்பத்தி மூணாவது அத்தியாயம். அஸ்ஸுக்ரூஃப் அலங்காரம். அலங்காரம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது மொத்த வசனங்கள் எண்பத்தொம்போது இருக்கு.
மீம். தெளிவான வேதத்தின் மீதும் சத்தியமாக. நீங்கள் விளங்குவதற்காக அரபு மொழியில் அமைந்த குர்ஆனாக இதை நாம் ஆக்கினோம். இது நம்மிடம் உள்ள தாயேட்டில் உள்ளது. இது உயர்ந்ததும் ஞானம் நிறைந்ததுமாகும். நீங்கள் வரம்பு மீறிய கூட்டமாக இருக்கின்றீர்கள் என்பதற்காக நாம் உங்களுக்கு அறிவுரை கூறுவதை விட்டு விடுவோமா? முன்னோர்களுக்கு எத்தனையோ நபிமார்களை அனுப்பியுள்ளோம். அவர்களிடம் எந்த நபி வந்தாலும் அவரை அவர்கள் கேலி செய்யாமல் இருந்ததில்லை. அவர்களை விட பலம் மிக்கவர்களை நாம் அழித்துள்ளோம். முன்னோர்களின் முன் உதாரணம் சென்றுவிட்டது. வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று அவர்களிடம் நீர் கேட்டால் மிகத்தவனாகி அறிந்தவன அறிந்தவனே என்று அறிந்தவனே இவற்றை படைத்தவன் என கூறுவார்கள். அவனே பூமியை உங்களுக்கு தொட்டிலாக அமைத்தான். நீங்கள் வழிகளை அடைவதற்காக அதில் பல பாதைகளை அமைத்தான். அவனே வானத்திலிருந்து அளவுடன் தண்ணீரை இறக்குகிறான். இறந்த உயிரை அதன் மூலம் உயிர்ப்பிக்கிறோம். இவ்வாறே நீங்களும் வெளிப்படுத்தப்படுவீர்கள். அவனே ஜோடிகள் அனைத்தையும் படைத்தான். கப்பல்களிலும் கால்நடைகளிலும் நீங்கள் ஏறி செல்லும் செய்வதையும் பயணம் ஏறி பயணம் செய்வதையும் உங்களுக்காக ஏற்படுத்தினான். நீங்கள் அதன் முதுகுகளில் ஏறி செல்வதற்காகவும் ஏறும்போது உங்கள் இறைவனின் அருட்கொடையை நினைப்பதற்காகவும் எங்களுக்கு இவற்றை வசப்படுத்தி தந்தவன் தூயவன். நாங்கள் இதற்கு சக்தி பெற்றோராக இல்லை. நாங்கள் எங்கள் இறைவனிடமே திரும்பிச் செல்வோர் என்று நீங்கள் கூற வேண்டும் என்பதற்காகவும் அவற்றை வழங்கினான். அவர்கள் அவனது அடியார்களில் சிலரை அவனில் ஒரு பகுதியாக பிள்ளையாக ஆக்குகின்றனர். மனிதன் தெளிவான நன்றி கெட்டவன். அவன் படைத்தவற்றில் பெண் மக்களை தனக்கு அவன் ஏற்படுத்தி கொண்டு உங்களுக்கு ஆண் மக்களை தேர்வு செய்து விட்டானா? அளவற்ற அருளாளனுக்கு எதனை கற்பனை செய்கின் செய்தார்களோ அந்த பெண் குழந்தை குறித்து அவர்களில் ஒருவருக்கு நற்செய்தி கூறப்பட்டால் அவரது முகம் கருத்து விடுகிறது. அவர் கா அவர் கோபம் கொண்டவராகி விடுகிறார். அலங்காரம் செய்யப்படும் வாழ்க்கை தெளிவாக எடுத்து சொல்ல தெரியாமலும் உள்ளவற்றையா வணங்குகின்றனர்? அளவற்ற அருளாளனின் அடியார்களை வானவர் அடியார்களான வானவர்களை பெண்களாக அவர்கள் கற்பனை செய்துவிட்டனர். அவர்கள் படைக்கப்பட்டதை இவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்களா? இவர்களது கூற்று பதிவு செய்யப்பட்டு விசாரிக்கப்படுவார்கள். அளவற்ற அருளாளன் நிகர அளவற்ற அருளாளன் நினைத்திருந்தால் அவர்களை நாங்கள் வணங்கியிருக்க மாட்டோம் என கூறுகின்றனர். இது பற்றி அவர்களுக்கு எந்த அறிவும் இல்லை. அவர்கள் கற்பனை செய்வோராகவே தவிர இல்லை. இதற்கு முன் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு வேதத்தை நாம் கொடுத்தோமா? அதை அவர்கள் இதற்குரிய சான்றாக பற்றி பிடித்து கொண்டார்களா?
அவ்வாறில்லை, எங்கள் முன்னோர்களை ஒரு வழியில் நாங்கள் கண்டோம், நாங்கள் அவர்களின் அடிச்சுவடுகளில் நடப்பவர்கள் என்றே கூறுகின்றனர். இவ்வாறே உமக்கு முன் ஒரு ஊருக்கு எச்சரிக்கை செய்பவரை நாம் அனுப்பும் போதெல்லாம் எங்கள் முன்னோர்களை ஒரு வழியில் நாங்கள் கண்டோம், நாங்கள் அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுபவர்கள் என்று அவ்வூரில் சொகுசாக வாழ்ந்தோர் கூறாமல் இருந்ததில்லை. உங்கள் முன்னோர்களை எதில் கண்டீர்களோ அதைவிட நேர்வழியை நான் கொண்டு வந்தாலுமா என எச்சரிக்கை செய்பவர் கேட்டார். எதனுடன் நீங்கள் அனுப்பப்பட்டுள்ளீர்களோ அதை நாங்கள் மறுப்பவர்களே என்று அவர்கள் கூறினர். எனவே அவர்களை தண்டித்தோம். பொய்யென கருதியோரின் முடிவு எவ்வாறு இருந்தது என்பதை கவனிப்பீராக. என்னை என் என்னை படைத்தவனை தவிர நீங்கள் வணங்குபவற்றை விட்டும் நான் விலகியவன், அவன் எனக்கு நேர்வழி காட்டுவான் என்று இப்ராஹிம் தனது தந்தையிடம் தனது சமுதாயத்திடம் கூறியதை நினைவூட்டுவீராக. இதையே அவரது வழித்தோன்றல்களிலும் நிலைத்திருக்கும் கொள்கையாக்கினான். இதனால் அவர்கள் திருந்தக்கூடும். அவ்வாறில்லை உண்மை தெளிவுபடு அவ்வாறில்லை உண்மையும் தெளிவுபடுத்தும் தூதரும் அவரிடம் அவர்களிடம் வரும் வரை அவர்களையும் அவர்களின் முன்னோர்களையும் அனுபவிக்கச் செய்தேன். அவர்களிடம் உண்மை வந்தபோது இது சூனியம், இதை நாங்கள் மறுப்பவர்கள் என கூறினர். மக்கா மதினா ஆகிய இரு ஊர்களில் உள்ள மகத்தான மனிதர்களுக்கு இந்த குர்ஆன் அருளப்பட்டிருக்க கூடாது என கேட்கின்றனர். உமது இறைவனின் அருட்கொடையை அவர்கள்தான் பங்கிடுகின்றார்களா? இவ்வுலக வாழ்க்கையில் அவர்களின் வாழ்க்கை வசதிகளை நாமே பங்கிடுகிறோம். அவர்களில் உமது இறைவனின் அருட்கொடையை அவர்கள்தான் பங்கிடுகிறார்களா? இவ்வுலக வாழ்க்கையில் அவர்களின் வாழ்க்கை வசதிகளை நாமே பங்கிடுகிறோம். அவர்களில் ஒருவர் மற்றவரை பணி பணியாளராக ஆக்குவதற்காக சிலரை விட செல் சிலரின் தகுதிகளை உயர்த்தினோம். அவர்கள் திரட்டுவதை விட உமது இறைவன் அருள் சிறந்தது. மக்கள் ஒரே சமுதாயமாக ஏக இறைவன் மறுப்போராக ஆகிவிடுவார்கள் என்று இல்லாவிட்டால் அளவற்ற அருளாளனை மறுப்போருக்கு அவர்களின் வீடுகளின் கூரைகளையும் அவர்கள் ஏறிச் செல்லும் படிகளையும் வெள்ளியாலும் தங்கத்தாலும் அமைத்து அவர்களின் வீடுகளுக்கு பல வாசல்களையும் அவர்கள் சாய்ந்து கொள்ளும் கட்டில்களையும் அவற்றில் அலங்காரத்தையும் அமைத்திருப்போம். இவை யாவும் இவ்வுலக வாழ்க்கையின் வசதியாகும். இறைவனை அஞ்சுவோருக்கு உமது இறைவனிடம் மறுமை இருக்கிறது. எவர் அளவற்ற அருளாளனின் அறிவுரையை புறக்கணிக்கின்றாரோ அவருக்கு ஒரு சைத்தானை சாட்டுவோம், அவன் அவருக்கு தோழனாவான். அவர்கள் நல்வழியை விட்டும் மக்களை தடுக்கின்றனர், தாம் நேர்வழி பெற்றோர் எனவும் எண்ணுகின்றனர். முடிவில் அவன் நம்மிடம் வரும்போது எனக்கும் உமக்கும் இடையே கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இடைப்பட்ட தூரம் இருந்திருக்க கூடாதா? நீ கெட்ட தோழனாய் என்று அவன் சைத்தானிடம் கூறுவான்.
நீங்கள் அநீதி இழைத்ததால் இன்று உங்களுக்கு எதுவும் பயன் தராது. நீங்கள் வேதனையில் கூட்டாளிகள் என்று கூறப்படும். நீங்கள் செவிடரை செவியேற்க செய்வோ செய்வீரா? குருடருக்கும் தெளிவான வழிகேட்டில் இருப்பவனுக்கும் நீர் வழிகாட்டுவீரா? முஹம்மதே, நாம் உம்மை மரணிக்கச் செய்து கொண்டு சென்றுவிட்டால் அவர்களை நாம் தண்டிப்போம், அல்லது அவர்களுக்கு நாம் எச்சரித்தவற்றை உமக்கு காட்டுவோம். நாம் அவர்கள் மீது ஆற்றல் உடையவர்கள். உமக்கு அறிவிக்கப்படுவதை பற்றி கொள்வீராக. நீர் நேரான பாதையில் இருக்கிறீர். இது உமக்கும் உமது சமுதாயத்திற்கும் அறிவுரை. பின்னர் விசாரிக்கப்படுவீர்கள். அளவற்ற அருளாளனை தவிர வணங்கப்படும் கடவுள்களை நாம் ஆக்கி உள்ளோமா என்று உமக்கு முன் நாம் அனுப்பிய தூதர்களிடம் கேட்பீராக. நமது சான்றுகளுடன் மூசாவை ஃபிரௌனிடம் அவனது சபையோரிடமும் அனுப்பினோம். நாம் அகிலத்தின் இறைவனுடைய தூதர் என்று அவர் கூறினார். நமது சான்றுகளை அவர்களிடம் அவர் கொண்டு வந்த போது அதை கண்டு அவர்கள் சிரித்தனர். எந்த சான்றை நாம் அவர்களுக்கு காட்டினாலும் அதற்கு முன் சென்றதை விட அது பெரிதாகவே இருந்தது. அவர்கள் திருந்துவதற்காக அவர்களை வேதனையால் பிடித்தோம். சூனியக்காரரோ சூனியக்காரரே, உமது இறைவன் உம்மிடம் அளித்த வாக்குறுதி பற்றி எங்களுக்காக பிரார்த்தனை செய்வீராக, நாங்கள் நேர்வழி பெறுவோம் என்றும் அவர்கள் கூறினர். அவர்களை விட்டும் வேதனையை நாம் நீக்கிய போது உடனே அவர்கள் மீறுகின்றனர். ஃபிரௌன் தனது சமுதாயத்தை அழைத்தான். என் சமுதாயமே, எகிப்து ஆட்சி எவனு எனக்குரியதல்லவா? இந்த நதிகள் எனக்கு கீழ் ஓடவில்லையா? விளங்க மாட்டீர்களா என்று கேட்டான். இழிந்தவரும் தெளிவாக பேச தெளி தெரியாதவருமான இவரை விட நான் சிறந்தவன சிறந்தவனில்லையா? இவருக்கு நான் காப்புகள் அளிக்கப்பட்டிருக்க வேண்டாமா? அல்லது இவருடன் இணைந்து வானவர்கள் வரக்கூடாதா என்று கேட்டான். அவன் தனது சமுதாயத்தினரை அற்பமாக கருதினான். அவர்களுக்கு அவனுக்கு அவர்கள் கட்டுப்பட்டனர். அவர்கள் குற்றம் புரிந்த கூட்டமாக இருந்தனர். அவர்கள் நம்மை கோபப்படுத்திய போது அவர்களை தண்டித்தோம். அவர்கள் அனைவரையும் மூழ்கடித்தோம். முந்தி சென்றோராகவும் பின்னர் வந் வந் வருவோருக்கு முன் உதாரணமாகவும் அவர்களை ஆக்கினோம். மரியம் மகன் உதாரணமாக கூறப்பட்ட போது அதை கேட்டு உமது சமுதாயத்தினர் ஏனைய ஏனை ஏளனமாக கூச்சலிட்டனர். எங்கள் கடவுள்கள் சிறந்தவர்களா அல்லது அவரா என்று கேட்டனர். விதண்டவாதத்தை செய்வதற்காகவே தவிர அவரை பற்றி அவர்கள் கூறவில்லை. இல்லை, அவர்கள் வீண் தர்க்கம் செய்வோரே. நாம் அருள் புரிந்த அடியாரை தவிர அவர் வேறில்லை. இஸ்ராயேல் மக்களுக்கு அவரை முன்னுதாரணமாக ஆக்கினோம்.
நாம் நினைத்திருந்தால் உங்களுக்கு பகரமாக வானவர்களை பூமியில் வழித்தோன்றல்களாக ஆக்கியிருப்போம். அவர் ஈசா அந்த நேரத்தின் அடையாளமாவார். அதில் நீர் சந்தேகப்படாதீர். எனவே பின்பற் என்னையே பின்பற்றுங்கள், இதுவே நேரான வழி என கூறுவீராக. சைத்தானை உங்களை தடுத்திட சைத்தான் உங்களை தடுத்திட வேண்டாம். அவன் உங்களுக்கு பகிரங்க எதிர எதிரியாவான். ஈசா தெளிவான சான்றுகளை கொண்டு வந்தபோது நாண நாணத்தை உங்களிடம் கொண்டு வந்துள்ளோம். நீங்கள் முரண்பட்டத்தில் சிலவற்றை உங்களுக்கு தெளிவுபடுத்துவேன். எனவே அல்லாஹ்வை அஞ்சுங்கள், எனக்கு கட்டுப்படுங்கள் என கூறினார். அல்லாஹ்வே என் இறைவனும் உங்கள் இறைவனுமாவான். என்னை எனவே அவனையே வணங்குங்கள், இதுவே நேரான வழி என்றும் கூறினார். அவர்களுக்கிடையே பல்வேறு கூட்டத்தினர் முரண்பட்டனர். துன்புறுத்தும் நாளில் அநீதி இழைத்தோருக்கு வேதனை எனும் கேடு இருக்கின்றது. அவர்கள் உணராத நிலையில் திடீரென்று யுக முடிவு நேரம் அவர்களிடம் வருவதை தவிர வேறு எதையும் அவர்கள் எதிர்பார்க்கின்றார்களா? இறைவனை அஞ்சி நமது வசனங்களை நம்பி முஸ்லிம்களாக இறந்தோரை முஸ்லிம்களாக இருந்தோரை தவிர உற்ற நண்பர்கள் அந்நாளில் ஒருவருக்கொருவர் பகைவ பகைவர்களாக இருப்பார்கள். என் அடியார்களே, இது உங்களுக்கு எந்த பயமும் இல்லை, கவலைப்படவும் மாட்டீர்கள். மகிழ்ச்சி அடைவீர்கள், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்விக்கப்படுவீர்கள். நீங்கள் உங்கள் மனைவியரும் சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று அவர்களிடம் கூறப்படும். தக் தங்க தட்டுகளும் கிண்ணங்களும் அவர்களிடம் கொண்டு வரப்படும். அதில் உள் உள்ளங்கள் விரும்பியவையும் கண்கள் இன்புறவையும் இன்புறப்பவையும் இருக்கும். அதில் நீங்கள் நிரந்தரமாக இருப்பீர்கள். இதுவே நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றின் காரணமாக உங்களுக்கு உரிமையாக்கப்பட்ட சொர்க்கம். அதில் உங்களுக்கு ஏரா ஏராளமான கனிகள் உள்ளன, அதிலிருந்து சாப்பிடுவீர்கள். குற்றவாளிகள் நரக வேதனையில் நிரந்தரமாக இருப்பார்கள். அவர்களுக்கு தண்டனை குறைக்கப்பட குறைக்கப்படாது. அதில் அவர்கள் நம்பிக்கை இழந்திருப்பார்கள். அவர்களுக்கு நாம் தீங்கிழைக்கவில்லை, நாம் மாறாக அவர்களே தீங்கிழைத்து கொண்டனர். நரக காவலரான மாலிக்கே, உமது இறைவன் எங்களுக்கு எதிரா எதிரா எதிராக மரணத்தை தீர்ப்பளிக்கட்டும் என கேட்பார்கள். நீங்கள் இங்கேயே இருப்பீர்கள் என்று அவர்கள் கூறுவார். நாம் உங்களிடம் உண்மை கொண்டு வந்தோம், எனினும் உங்களில் அதிகமானோர் உண்மையை வெறுப்புவார்கள். அவர்கள் ஒரு காரியத்தை திட்டமிட்டுள்ளார் திட்டமிட்டுள்ளார்களா? நாமும் திட்டமிடுவோம். அவர்களது இரகசியத்தையும் அதைவிட இரகசியத்தையும் நாம் செவியுறவில்லை என்று அவர்கள் நினைக்கின்றார்களா? அவ்வாறு இல்லை, அவர்களிடம் உள்ள நமது தூதர்கள் பதிவு செய்கின்றனர்.
அளவற்ற அல்லானுக்கு சந்ததி இருந்தால் அவரை நானே முதலில் வணங்குவோன் என முஹம்மதே கூறுவீராக. வானங்கள் மற்றும் பூமியின் இறைவனாகிய அரிசின் இறைவன் அவர்கள் கூறுவதை விட்டும் தூயவன். அவர்கள் எச்சரிக்கப்பட்ட நாளை அவர்கள் சந்திக்கும் வரை மூழ்கி விடுமாறு அவர்களை விட்டு விடுவீராக. அவனே வானத்திலும் இறைவன், பூமியிலும் இறைவன். அவன் ஞானமிக்கவன், அறிந்தவன். வானங்கள், பூமி மற்றும் அவற்றுக்கு இடைப்பட்டவற்றின் அதிகாரத்துக்குரியவன், பாக்கியம் பொருந்தியவன். யுகமுடிவு நேரம் பற்றிய அறிவு அவனிடமே உள்ளது. அவனிடமே நீங்கள் திரும்பி கொண்டு வரப்படுவீர்கள். அவனையன்றி அவர்கள் பிரார்த்திப்போர் பரிந்துரைக்கு உரிமையாளர்களாக மாட்டார்கள், அறிந்து அறிந்து உண்மைக்கு சாட்சி கூறுவோரை தவிர. அவர்களை படைத்தவன் யார் என்று அவர்களிடமே நீர் கேட்டால் அல்லாஹ் என்று கூறுவார்கள். எவ்வாறு திசை திருப்பப்படுகின்றனர்? என் இறைவா, அவர்கள் நம்பிக்கை கொள்ளாத கூட்டமாக உள்ளனர் என்று அவர் முஹம்மது கூறியதை அறிவோம். அவர்களை அலட்சியப்படுத்துவீராக, சலாம் என கூறுவீராக, பின்னர் அவர்கள் அறிந்து கொள்வார்கள். சதக்கல்லாஹுல் அலீம். அல்லாஹ் குர்ஆன்ல மிக தெளிவாக, மிக மிக தெளிவாக சொல்லியிருக்கான். நீங்கள் குர்ஆனை தமிழில் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக படிக்கணும், அரபிலையும் படிக்கணும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் அல் பக்ராவை உங்கள் வீடுகளில் ஓத விடுங்க. நீங்கள் ஓதுங்க, இல்லைன்னா டேப்புகளில் ஓட விடுங்க. வீட்டில் இருக்க முசீபத்து அனைத்தும் நீங்கும் இன்ஷா அல்லாஹ். நம்பிக்கையுடன் துவா செய்யுங்க. தொழுகை மூலமும் பொறுமை மூலமும் துவா செய்யுங்க. இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக உதவி செய்யுங்க. வைத்து கொண்டு சே கொண்டு எதிர்காலத்திற்கு என்று சொல்லி உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உருக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்தவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அனைத்து இரு அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டிற்கும் காப்பது அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூலி வகாலு சமிஅனா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நசீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபிர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஓதுங்க. காலையிலே மாலையிலும் உங்களுக்கு இறைவன் பாதுகாப்பு அளிக்கிறான். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். திக்ர் ஓதிக்கிட்டே இருங்க இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். ஸலவாத்து சொல்லுங்க. அதேமாரி பொறும் தொழுகை மூலம் பொறுமையுடன் துவாக்கள் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கண்டிப்பாக தருவான். இல்லாதவர்கள் இருப்பவர் கொடுத்து உதவி பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய செல்வத்தை பெருக்குவான். இன்ஷா அல்லாஹ் நன்மையை தீமை தருங்க. அந்த உயர்தமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வளர்ந்த வள ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆ ஆஃபில் ஆஃபில் அந்த அளவுக்கு கண்ணு ரொம்ப இதாக இருக்குங்க. அம்து அம்துவா? அல்லாஹ் அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓகே.